Tamil மக்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இந்த அண்ட சராசரங்கள்ல நமக்கு தெரியாத புராண ரகசியங்கள் ஏராளமா இருக்கு. அதிலும் நான் இப்ப சொல்ல போற பதிவு மிகவும் முக்கியமான பதிவு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Welcome to Mithran distribution. புராணங்கள் படி இந்த உலகம் உருவாகக்குள்ளேயே யுகம் உருவானது. அதாவது நான்கு யுகங்கள்: கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த நான்கு யுகங்கள் சேர்ந்துதான் ஒரு சதுர்யுகம்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு யுகத்திலும் மனிதனோட சமநிலை மற்றும் காலநிலை, வாழும் காலம் எல்லாம் மாறுபட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி எந்தெந்த யுகத்துல எப்படி வாழ்ந்திருக்காங்க வாங்க பார்க்கலாம். கிருதயுகம். உலகம் தோன்றிய காலத்தில் உருவான யுகம்தான் கிருதயுகம். இந்த யுகத்துல தான் மனிதர்கள் ஒழுக்கமா வாழ்ந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனாலேயே மனிதர்கள் சராசரியா ஒன்பது அடி உயரமும் ஒரு லட்சம் ஆண்டுகள் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. பார்த்துக்கோங்க, இப்பெல்லாம் நூறு வருஷம் வாழ்ந்ததே அதிசயம்னு சொல்றோம். அப்பெல்லாம் ஒரு லட்சம் ஆண்டுகள் வாழ்ந்ததா சொல்லப்பட்டிருக்கு. திரேதாயுகம். கிருதயுகம் முடிவுல தான் திரேதாயுகம் தோன்றுது. இந்த யுகத்துல மக்கள் நாலு பங்கா பிரிக்கப்படுறாங்க. அதாவது நான்கில் ஒரு பங்கு ஒழுக்கம் இல்லாம வாழ்றவங்களையும் மீதி மக்கள் ஒழுக்கத்தை கடைபிடிச்சு வாழ்றவங்களாகவும் சொல்லப்படுது. இந்த யுகத்துல தாங்க விஷ்ணு பகவான் ஸ்ரீராமச்சந்திரராக அவதாரம் எடுத்திருப்பாரு. ராவணனையும் அழிச்சிருப்பாரு. இந்த யுகத்திலேயே விஷ்ணு பகவான் எடுத்த மற்றொரு அவதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரசுராமர். அவரும் தர்மத்தை நிலைநாட்ட பல வதங்களை செஞ்சதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த திரேதா யுகத்துல சுமாரா மனிதர்கள் எட்டு அடி உயரமும் சராசரியா பத்தாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுது. திரேதாயுகம் முடிவுல தாங்க துவாபர யுகம் தோன்றுது. அதுல எப்படி நான்கில் ஒரு பங்கு தீய குணம் உள்ளவர்களாக இருந்தார்களோ அதே போல் துவாபர யுகத்துல சரி பாதி மக்கள் தீய குணம் உள்ளவர்களாக இருந்தாங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா ஒழுக்கம் இல்லாம சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு தந்திரம் செஞ்சுக்கிட்டு வேறுபாடற்று மக்கள் மக்களையே ஏமாத்திக்கிட்டு இருந்த யுகம்தான் இந்த துவாபர யுகம். இந்த யுகத்துல தாங்க விஷ்ணு பகவான் ஸ்ரீகிருஷ்ணரா அவதாரம் எடுத்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக மகாபாரதம் என்ற ஒரு பெரிய போரையே நடத்தியிருப்பாரு. பல வதங்கள் இந்த யுகத்துல ஸ்ரீகிருஷ்ணர் செஞ்சிருக்காருங்க. அதே போல மனிதர்கள் சராசரியா ஏழு அடி உயரமும் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஸ்ரீகிருஷ்ணர் அவதாரம் துவாபர யுகம் முடிவுல தாங்க முடிவடையுது. அப்படி முடிவடைஞ்ச உடனே தோன்றின யுகம்தான் கலியுகம். கலியுகத்தை பத்தி ஏற்கனவே தனியா வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். துவாபர யுகத்துல எப்படி சரிபாதி தீய குணம் உள்ளவர்களாக இருந்தார்களோ அதே போல கலியுகத்துல நாலு மடங்குல ஒரு மடங்கு நல்லவர்களாகவும் முக்காவாசி மக்கள் தீய குணம் கொண்டு வாழ்வார்கள் என்று சொல்லப்படுதுங்க.
இந்த யுகத்தை பற்றி அப்பயே கணிச்சிருக்காங்க பாருங்க. மனிதர்கள் சராசரியாக ஆறு அடி உயரமும் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழலாம்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்க கலியுகத்தை மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு. கலியுகத்தில் மக்கள் எல்லாருமே சுயநலத்திற்காக அதர்ம வழியில சென்று பாவங்களை செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த சகோதரர்கள் கூட பகை குணம் கொண்டு தான் பழகுவாங்களாம், வாழ்வதற்கே சிரமப்படுவாங்களாம். இந்த கலியுகம் முடிவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்கி அவதாரத்தோட தான் முடிய போகுது. கல்கி அவதாரம் விஷ்ணுவோட பத்தாவது அவதாரமாக சொல்லப்படுது. இந்த அவதாரம் நிகழும்போது பூமியில பல அதிசயங்கள் நிகழப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. கலியுகம் முடிவு காலம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா சுமாரா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. அதே துவாபர யுகத்துக்கு வந்தீங்கன்னா இதோட ரெண்டு மடங்கு எவ்வளவுனா எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகளாக சொல்லியிருக்காங்க. திருதாயுகத்துக்கு வந்தீங்கன்னா இதோட மூன்று மடங்கு பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ஆண்டுகள்னு சொல்லியிருக்காங்க. கிருத யுகத்துக்கு வந்தீங்கன்னா இதோட நாலு மடங்கு பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகளாக சொல்லியிருக்காங்க. சரி, இது போல வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்கும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.